டாப் நடிகர்களுக்கு ஜோடியாக நடித்து ரசிகர்கள் மத்தியில் பாப்புலர் ஆனவங்க தான் காஜல் அகர்வால். திருமணத்திற்கு பின் சினிமாவிலிருந்து விலகியிருந்த இவங்க தற்போது மீண்டும் படங்களை நடிச்சிட்டு வராங்க. இந்நிலையில பேட்டி ஒன்றில் பேசிய காஜல் அகர்வால் தனக்கு நடந்த கசப்பான அனுபவத்தை பகிர்ந்திருக்காங்க. அதில் அவங்க பேசுகையில், நான் ஒரு படத்தில் நடித்து கொண்டிருக்கும் போது அதே படத்தில் பணியாற்றிய உதவி இயக்குனர் ஒருவர் என்னுடைய அனுமதி இல்லாமல் கேரவனுக்குள் உள்ளே நுழைந்தார். உடனே அவர் அணிந்திருந்த ஆடையை கழட்டி இதயத்தின் மீது இருக்கும் எனது பெயரோடு கூடிய டாட்டுவை காட்டினார். அந்த சமயத்தில் அவ்வாறு அவர் நடந்து கொண்டதை பார்த்து பயந்துட்டேன். அவர் என் மீது வைத்திருந்த அன்பு மிகுதியால் இப்படி செஞ்சிருக்கலாம் அப்படின்னு சொல்லி அவர் வெளிப்படுத்திய விதம் சரியில்லை. ஆனாம் அவர் கேரவனுக்குள் நுழைந்து சட்டையை கழற்றியதும் நான் பயந்துட்டேன். பொது இடத்தில் கூட ரசிகர்கள் எல்லை மீறி அன்பை காட்டும் விதம் சங்கடத்தை ஏற்படுத்தும் என்று காஜல் அகர்வால் கூறியிருக்காங்க. இதே போல் அவங்க ஒரு ஷூட்டிங்கில் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு டைரக்டர் வந்து அவர்கிட்ட வந்து அத்துமீறி இருக்காங்கன்னு சொல்லி அவங்க வந்து பேட்டியில் சொல்லியிருக்காங்க. சினிமா துறையை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா எல்லா நடிகைகளுக்குமே பாதுகாப்பு இருக்குமா அப்படின்னு யோசனை வந்து உண்மையிலேயே வந்து சாத்தியக்கூறு இல்லாததுன்னு சொல்லலாம் சொல்லி அவங்க அந்த பேட்டியில் சொன்ன விஷயம் ரொம்ப பகிரங்கமாக இருந்தது. இதை பற்றி பல விஷயங்களை வந்து காஜல் அகர்வால் வந்து பகிர்ந்திருக்காங்க. அதில் மிக முக்கியமாக சொல்லணும் பார்த்தீங்கன்னா அவரோட நடிகரோட பேரை மட்டும் அவங்க குறிப்பிடல. ஒரு வாட்டி பார்த்தீங்கன்னா இவங்க ஷூட்டிங்காக நியூசிலாண்டோ சிங்கப்பூரோ எங்கேயோ போயிருக்காங்க. அங்கே நடந்த ஒரு சுவாரஸ்யமான விஷயத்தை, அதாவது மறக்கக்கூடிய ஒரு விஷயத்தை வந்து பேட்டியில் வந்து பகிர்ந்திருக்காங்க காஜல் அகர்வால். அது என்னன்னா, அந்த மிகப்பெரிய நடிகர் என்ன பண்ணியிருக்காரு, காஜல் அகர்வால்கிட்ட நார்மலாக பேசியிருக்காரு. நம்ம ஃப்ரெண்ட்ஸாக பழகலாம், நம்ம கேஷுவலாக இருக்கலாம்னு சொல்லி சோஷியல் ட்ரிங்குக்காக குடிங்க அப்படின்னு சொல்லி அவங்கள வந்து வற்புறுத்திருக்காராம். ஆனால் காஜல் அகர்வாலுக்கு பெருசாக குடிக்கிற பழக்கம் கிடையாதாம். வேற வழி இல்லாமல் சரி படத்தில் கமிட் ஆகிட்டோமே, இவர் வந்து சோஷியலாக பழகாருன்னு சொல்லி அவர் கூட வந்து குடிக்கிறதுக்கு அவங்க வந்து சம்மதிச்சாங்களாம். அப்படி இருந்தும் கூட ரெண்டு மேலே, அதாவது ரெண்டு ரவுண்டுக்கு மேலே அவங்களால குடிக்க முடியலையாம். அந்த போதையிலே வந்து பேசிட்டே இருக்கும்போது அந்த நடிகர் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு டாப்பிக்கை மாற்றி தவறான விஷயத்தை வந்து பேச ஆரம்பிச்சாராம். நீங்கள் அட்ஜஸ்ட்மெண்ட்லாம் பண்ணியிருக்கீங்களா, உங்களோட கடந்த வாழ்க்கை எப்படி இருந்திருக்கு அப்படி இப்படின்னு கேட்க காஜல் அகர்வாலுக்கு லைட்டாக சந்தேகம் வந்ததாம். அதுக்கப்புறம் அந்த உச்ச நடிகர் வந்து கேவலமாக பிஹேவ் பண்ணுற மாதிரி சில விஷயங்களை அந்தரங்கமாகவும் கேள்வி கேட்டிருக்காரு. அதை கேட்டு காஜல் அகர்வால் அப்படியே பொறுமையாக பார்த்துருக்காங்க. அந்த இடத்துல, அதாவது அந்த பப்ல வந்து அவர் அவமானப்படுத்தக்கூடாதுன்றதுக்காக இதை பற்றி நம்ம அப்புறமா பேசலாமா அப்படின்னு சொல்லி அவங்க அங்கேருந்து கிளம்பி போயிட்டாங்களாம். ஆனாலும் கூட அந்த உச்ச நடிகர் என்னன்னா, அவர்கிட்ட அசிஸ்டன்ட் இருக்கார்ல, அவர்கிட்ட சொல்லி காஜல் அகர்வால் எப்படியாவது நான் வந்து இன்னைக்கு அவங்கள வந்து நான் மீட் பண்ணியே ஆகணும், அவங்க கூட நான் இருந்தே ஆகணும்னு சொல்லி வற்புறுத்திருக்காராம் போதையில். அதை கேட்டு அசிஸ்டன்ட் டேரக்டர் வந்து காஜல் அவர்கிட்ட ஃபோன் பண்ணி சொன்ன உடனே அவங்க ஃபோனே எடுக்கலையாம். அடுத்த நாள் காலையில் வந்து இந்த அசிஸ்டன்ட் டேரக்டர் வந்து அந்த நடிகர்கிட்ட வந்து இந்த மாதிரிலாம் நீங்கள் பிஹேவ் பண்ணீங்கன்னு சொன்னோடனே அவர் ரொம்பவே மன வருத்தப்பட்டு காஜல் அகர்வால் கிட்ட போய் மன்னிப்பும் கேட்டிருக்காரு. அது காஜல் அகர்வால் சொன்ன விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, என் சினிமா வாழ்க்கையில் எத்தனையோ கஷ்டங்கள் நான் அனுபவிச்சு வந்திருக்கேன், இந்த மாதிரி விஷயங்கள் நிறைய நான் பார்த்துருக்கேன், ஆனால் உங்ககிட்ட அதை நான் எதிர்பார்க்கல, இருந்தாலும் பரவாயில்ல, எல்லாருமே வந்து உணர்ச்சி வசப்பட்டு தானே பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி அந்த நடிகரை மன்னிச்சும் இருக்காங்க. அந்த நடிகர் இப்போ உச்ச நடிகராக இருக்காருன்னு சொல்லி எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம் தான். அது எந்த நடிகராக இருக்கும் நீங்கள் கெஸ் பண்ணியிருந்தா அவர் பேரை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்க. இது போன்ற பல நடிகைகள் வந்து தன்னோட வாழ்க்கையை வந்து சினிமா நடிகர்களுக்காகவும் இயக்குநர்களுக்காகவும் அர்ப்பணித்து தவறான விஷயங்களையும் போயிருக்காங்க. அந்த மாதிரி எதாவது நடிகர் உங்களுக்கு தெரிஞ்சாங்கன்னா அவங்கள பற்றி விஷயங்களும் கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்க. மறக்காம நம்ம சினி ஜங்ஷன் சேனல் லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மக்களே.